தமிழக சிறுபான்மை அணியின் சார்பில்
ஒரு அற்புதமான நம்முடைய ரமலான் நோன்பு துறப்பு விழாவில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எல்லா தலைவர்களும் கூட இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்றார்கள். இன்னைக்கு மேலே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த தலைவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பல முக்கியமான பொய் பிம்பங்களை உடைக்கப் போகிறது. இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் விழாவில் பார்த்தோம், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய கிறிஸ்துவ சொந்தங்களை தன்னுடைய சொந்த இல்லத்திற்கு அழைத்து கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடினார். கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடினார். கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வமாக இஃப்தார் விருந்து நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இஃப்தார் விருந்து நிகழ்ச்சி நடக்கும். அதிலே ஒரு நாள் சொந்தங்களோடு அந்த நோன்பு திறக்கும். இன்னைக்கு எப்படி ஆயிப்போச்சுனாங்க நம்முடைய அரசியல் களம். மற்ற கட்சிகள் எல்லாம், குறிப்பாக மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய கட்சிகள் எல்லாம் அந்த ஒரு நாள்ல இஸ்லாமிய சொந்தங்களை ஆதரித்து பேசிவிட்டால் நாம் இஸ்லாமியர்களோடு இருக்கின்றோம் என்பதை காட்டுவதற்காக தமிழகத்திலே பல கட்சிகள் துடித்துக் கொண்டிருக்கிறது. ஆறு இஸ்லாமிய நாடுகள் தன்னுடைய உயர்ந்த விருதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள் என்று எத்தனை நண்பர்களுக்கு தெரியும். பாரதிய ஜனதா கட்சி மத அரசியல் செய்வதாக, பாரதிய ஜனதா கட்சி ஒரு சமுதாயத்திற்கு மதத்திற்கு எதிராக இருப்பதாக ஒரு போலி பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக அது உடையும் என்கின்ற நம்பிக்கை முழுமையாக எனக்கு இருக்கிறது.
தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மாவீரர் அண்ணாமலை அவர்கள் இப்பொழுது உங்கள் மத்தியிலே உரையாற்றுவார்.
ஹலோ நண்பர்களே, வந்திருக்கக்கூடிய தலைவர்களுக்கு இஸ்லாமியர்களுடைய தமிழ் ஆக்கத்தினுடைய குரானும் பொன்னாடையும் போற்றி கௌரவிக்கப்படுகிறது. தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு முனவர் பாட்சா அவர்கள், ஓபிஎஸ் அவர்களுக்கு அப்பாஸ் அவர்களும், டிடிவி சார் அவர்களுக்கு அக்பர் அவர்களும், ஜி கே வாசன் அவர்களுக்கு ராவுத்தர் அவர்களும், ஏசி சண்முகம் சார் அவர்களுக்கு சாதிக் அவர்களும், ரவி பச்சை முத்து அவர்களுக்கு அசன் அலி அவர்களும், தமிழறி மணியன் அவர்களுக்கு ஷாகுல் ஹமீத் அவர்களும், தேவநாதன் அவர்களுக்கு ஈகை சமது அவர்களும், அபுபக்கர் அவர்களுக்கு பீர்சா அவர்களும் பொன்னாடை போட்டுவார்.
சார், தயவு செய்து மேடையில் இருக்கின்றவர்கள் தலைவர்கள் பேசுவதற்கு வழிவிட்டு ஒதுங்கி இருக்க வேண்டும். மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் விமானத்திற்கு செல்ல வேண்டும் என்ற காரணத்தால் இடையிலே பேசிவிட்டு விடைபெற இருக்கிறார். அவருக்கு தமிழக சிறுபான்மை அணியின் சார்பில்
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு அற்புதமான நம்முடைய ரமலான் நோன்பு துறப்பு விழாவில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எல்லா தலைவர்களும் கூட இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்றார்கள். மிக முக்கியமாக இந்த விழாவினுடைய ஏற்பாட்டாளர் நம் அனைவரையும் கூட ஒரே மேடையில் இன்று அமர்த்தி அழகு பார்க்க வேண்டும். நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களோடு இந்த திருநாளில் அவர்களோடு இணைந்து இந்த நோன்பை துறக்க வேண்டும் என்பதற்காக பெரும் முயற்சி எடுத்து நம்ம இணைத்திருக்கக்கூடிய வாழும் காமராஜர், அப்பாவுக்கு தப்பாத ஒரு பிள்ளை, ஒரு அரசியல நேர்மையாக இருக்க முடியும் என்று தொடர்ந்து காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் ஐயா ஜி கே வாசன் அவர்களுக்கு முதல் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை, நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அரசியலை மிகவும் எளிமையான ஒரு மனிதர், முன்னாள் பண்பாளர், மிக எளிமையான ஒரு மனிதர். பெரிய பதவியில் இருந்தாலும் கூட யாரை பார்த்தாலும் கூட கையெடுத்து வணக்கம் வைத்து மரியாதை செலுத்தக்கூடிய அன்பார்ந்த நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நம்மோடு மேடையில் இருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, அண்ணன் பேரை சொன்னாவே எல்லாருமே ரொம்ப கரகோஷத்தோடு தான் நம்முடைய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு பெரிய உற்சாகத்தோடு வரவேற்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, காமராஜர் மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வாழும் காமராஜராக அரசியலில் என்னை போன்ற மனிதர்களுக்கெல்லாம் ஒரு ஆசானாக இருக்கக்கூடிய ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்து, நம்முடைய புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்து, ஐஜேகே கட்சியினுடைய தலைவர் நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் ரவி பச்சமுத்து அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்கள் நன்றிகளை தெரிவித்து, முன்னாள் அமைச்சர் அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அண்ணன் மனோஜ் பாண்டியன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்க நன்றிகளை தெரிவித்து, மிக முக்கியமாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய சிறுபான்மை பிரிவினுடைய தலைவர் அண்ணன் நம்மோடு அப்பாஸ் அண்ணன் அவர்கள் மிகச் சிறப்பாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்கள் நன்றிகளை தெரிவித்து, அண்ணன் முன்னாவர் அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்கள் நன்றிகளை தெரிவித்து, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதரர்கள், நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் கரு நாகராஜன் அவர்கள், நோன்பு துறப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமிய சொந்தங்கள், பத்திரிகை நண்பர்களுக்கு மறுபடியும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய சொந்தங்களுக்கு இந்த புனிதமான மாதம் மிக முக்கியமான மாதம். காரணம், ஒரு கோட்பாடின்படி தன்னை வருத்தி கொண்டு இந்த முழு மாதமும் கூட இறைவனுக்கு பக்கத்தில் அவர்கள் இருப்பதாக நாம் பார்க்கின்றோம், கேள்விப்பட்டிருக்கின்றோம், உணர்கின்றோம். தான் சம்பாதித்த ஒரு பெரும் பகுதியை கிட்டத்தட்ட இரண்டரை சதவீதத்திற்கு மேல இந்த மாதம் முழுவதுமே தன்னுடைய காணிக்கையாக, ஜக்கத்தாக இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமும் கூட இந்த மாதம் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இந்த மாதத்துல மிக முக்கியமான இந்த நோன்பு காலத்துல நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களோடு நாம் பங்கேற்று அவர்களோடு இந்த இனிய விழாவை கொண்டாடுவதற்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாகவும் கூட இந்த மாதம் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறது. சகோதரத்துவம், அன்பு, அதையெல்லாம் தாண்டி நம்முடைய கலாச்சாரத்தினுடைய அடிப்படையில எப்பொழுதும் கூட அண்ணன் தம்பிகளாக, அற்புதமான சகோதரர்களாக நாம் அனைவரும் கூட ஒன்றாக இருந்திருக்கின்றோம். இன்னைக்கு மேலே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த தலைவர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பல முக்கியமான பொய் பிம்பங்களை உடைக்கப் போகிறது. நான் எப்பொழுதும் கூட சொல்லுங்க ஐயா, கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வமாக இஃப்தார் விருந்து நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இஃப்தார் விருந்து நிகழ்ச்சி நடக்கும். அதிலே ஒரு நாள் சொந்தங்களோடு அந்த நோன்பு திறக்கிறோம். நிறைய பேர் எங்கிட்ட கேட்பாங்க, அண்ணா நீங்க நோன்பு நடத்துறீங்க, இது பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரானது இல்லை என்று சொல்வதற்காக நடத்துறீங்களா அப்படி. இன்னைக்கு எப்படி ஆயிப்போச்சுனாங்க நம்முடைய அரசியல் களம். மற்ற கட்சிகள் எல்லாம், குறிப்பாக மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய கட்சிகள் எல்லாம் அந்த ஒரு நாள்ல இஸ்லாமிய சொந்தங்களை ஆதரித்து பேசிவிட்டால் நாம் இஸ்லாமியர்களோடு இருக்கின்றோம் என்பதை காட்டுவதற்காக தமிழகத்திலே பல கட்சிகள் துடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு தெரியும், இந்த பத்தாண்டு கால ஆட்சியில இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிறுபான்மை சகோதர சகோதரியாக இருந்தாலும் கூட அவருடைய நெஞ்சிலே கையை வைத்து நம்முடைய ஆட்சியை மதிப்பீடு செய்தால், பத்தாண்டுல நம்முடைய ஆட்சியை மதிப்பீடு செஞ்சாங்கன்னா எல்லோருக்கும் தெரியும், ஒரு இஸ்லாமிய சொந்தங்களுக்கு சுதந்திரத்திற்கு பிறகு ஒரு ஆட்சி உறுதுணையாக இருந்து எல்லா நலத்திட்டங்களும் கூட அவருடைய வீடுக்கு தேடி வந்திருக்கிறது என்றால் அது நம்முடைய ஆட்சி இந்த பத்தாண்டு காலத்துல மட்டும்தாங்க. புள்ளி விவரத்தை என்னால் சொல்ல முடியும். மைனாரிட்டி கான்சென்ட்ரேட்டட் கிளஸ்டர் நிகழ்ச்சியிலிருந்து ஆரம்பித்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அதிகப்படுத்திருக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப்பில் இருந்து, குறிப்பாக ஹஜ் புனித யாத்திரைக்கு நாம் அதிகப்படுத்திருக்கக்கூடிய கோட்டா சிஸ்டத்திலிருந்து பேசிக்கிட்டே போலாங்க. அதற்குள் நான் போக விரும்பவில்லை. ஆனால் இன்று மோடி அவர்களாக இருக்கட்டும், நம்முடைய மூத்த தலைவராக இருக்கட்டும், நம்மை பொறுத்தவரை எல்லா மதத்தையும் சமமாக பார்க்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அப்பீஸ்மெண்ட் ஃபார் நன் என்கின்ற கொள்கையை வைத்திருக்கின்றோம். அதாவது எந்த ஒரு கட்சி எந்த ஒரு மதத்தையும் கூட அப்பீஸ் செய்துதான் இந்திய அரசியலிலே ஒரு கட்சி ஆட்சி நடத்த வேண்டும் என்பதை பாரதிய ஜனதா கட்சி இன்று முறியடித்திருக்கிறது. இது நிறைய கட்சிகளுக்கு புதிது. இத்தனை காலமாக ரிலீஜியஸ் அப்பீஸ்மெண்ட் என்றால் செக்குலர் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அனைத்து மதத்தையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு கட்சி. இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் விழாவில் பார்த்தோம், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய கிறிஸ்துவ சொந்தங்களை தன்னுடைய சொந்த இல்லத்திற்கு அழைத்து கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடினார். கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடினார். இந்த காட்சி இந்தியா முழுவதுமே தொலைக்காட்சியில் நாம் பார்க்கின்றோம். நம்முடைய பிரதமர் அவர்கள் பத்தொன்பது உயரிய விருது வாங்கியிருக்கிறார். அது நாடுகளாக இருக்கலாம், அமைப்புகளாக இருக்கலாம். பத்தொன்பது உலகத்தினுடைய உயரிய விருதுகள். எத்தனை நண்பர்களுக்கு தெரியும் ஆறு இஸ்லாமிய நாடுகள் தன்னுடைய உயர்ந்த விருதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள் என்று எத்தனை நண்பர்களுக்கு தெரியும்? எந்த நாட்டிலே ஷாரியாலா இருக்கக்கூடிய நாட்டில தன்னுடைய உயர்ந்த உச்சகட்ட ஒரு சிவிலிய விருதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கின்றார். இதை தெரியாதவர்கள், புரியாதவர்கள் பாரதிய ஜனதா கட்சி மத அரசியல் செய்வதாக, பாரதிய ஜனதா கட்சி ஒரு சமுதாயத்திற்கு மதத்திற்கு எதிராக இருப்பதாக ஒரு போலி பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக அது உடையும் என்கின்ற நம்பிக்கை முழுமையாக எனக்கு இருக்கிறது. மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களே அதற்கு சாட்சி. ஐயா, நிறைய பேச வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றேன். காரணம், இஸ்லாமிய சொந்தங்கள்கிட்ட இது போன்ற பல விஷயங்களை உங்கள் முன்னால் எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற ஆசை. அதே நேரத்தில் இன்னைக்கு நிகழ்வுல எல்லா தலைவர்களும் பேச வேண்டும். நோன்பு திறப்பதற்கு மிக முக்கிய தருணம். இன்னும் பாத்தீங்கன்னா ஆறு இருபது, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு. எல்லா தலைவர்களும் பேச வேண்டும். அதே நேரத்துல இன்னைக்கு மத்தியானம் நான் நாகர்கோவில் செல்ல வேண்டி இருந்தேன். அதை இன்னைக்கு சாயந்தரமா மாத்தி இருக்கிறேங்க. ஆறு இருபது விமானத்துல நானும் நாகர்கோவில் திருவனந்தபுரம் மூலமாக செல்ல வேண்டும். தலைவர் கீழே வந்துடுறேன். அதனால் அதிக நேரம் எடுத்து எடுத்துக்கொள்ளாமல் நான் அண்ணன் ஜி கே வாசன் அண்ணன் கிட்ட சொன்னேன், அண்ணா எனக்காக ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வைக்க முடியுமா? அண்ணன் சிரமத்தை எடுத்துக்கொண்டு ஒரு ஒரு தலைவர்கிட்ட தொலைபேசியில் அழைத்து ஒரு ஒரு தலைவரும் தனக்காக இருக்கக்கூடிய வேலையெல்லாம் ஒத்தி வைத்து விட்டு நான்கு பதினைந்து மணிக்கு வந்திருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கு மறுபடியும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஐயா இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எல்லா மதத்திற்கும் எல்லா ஜாதிக்கும் நம்முடைய தமிழ் சமுதாயத்தை முன்னிலைப்படுத்தக்கூடிய இந்த கூட்டணி நிச்சயமாக முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது, நாற்பதுக்கு நாற்பதுல நாம் வெற்றி பெறுவோம். எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு அடித்தளமாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து மற்றும் ஒரு முறை நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு இந்த அற்புதமான நாள் சிறப்பான நாளாக இருக்கட்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.